பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் வாசிப்பவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் நரிகளுக்கும் வேட்டை நாய்களுக்கும் நடுவில் அகப்பட்டுக் கொண்டால் தன்னுடைய கதி என்னவாகும் என்று எண்ணி வந்தியத்தேவன் நடுநடுங்கினான் வேளை எதிரே ஒரு கோயில் தெரிந்தது ஓட்டமாக ஓடி திறந்திருந்த கோயிலுக்குள் புகுந்து வாசக்கதவையும் தாளிட்டான் திரும்பி பார்த்தால் அது காளி கோயில் என்பது தெரிந்தது அகோரமாக வாயை திறந்து கொண்டிருந்த காளிமாதாவின் சிலைக்கு பின்னால் இருந்து பூசாரி ஒருவன் வெளிக்கிளம்பி வந்தான் அவன் கையில் ஒரு பயங்கரமான வெட்டறிவாள் இருந்தது வந்தாயா என்று சொல்லிக்கொண்டு பூசாரி அருகில் நெருங்கி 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 வந்தான் நீ பிறந்த அரச குலத்தின் வரலாறு என்ன எத்தனை ஆண்டுகளாக உன் குலத்தார் அரசு புரிகின்றார்கள் உண்மையை சொல் என்று பூசாரி கேட்டான் வானர் குலத்து வல்லவரையர் முன்னூறு ஆண்டுகள் அரசு புரிந்தவர் என் தந்தையின் காலத்தில் வைதும்பராயர்களால் அரசை இழந்தோம் என்றான் வந்தியத்தேவன் அப்படியானால் நீ தகுந்த வழியல்ல ஓடிப்போ என்றான் பூசாரி திடீரென்று காளிமாதாவின் இடத்தில் கண்ண பெருமான் காட்சியளித்தான் கண்ணன் சந்நிதியில் இரண்டு பெண்கள் கையில் பூமாலையுடன் ஆண்டாள் பாசுரம் பாடிக்கொண்டு வந்து நடனம் ஆடினார்கள் இதை வல்லவரையன் பார்த்து பரவசம் அடைந்திருக்கையில் அவனுக்கு பின்புறத்தில் கண்டோம் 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 கண்ணுக்கு கண்டோம் என்ற பாடலை கேட்டு திரும்பி பார்த்தான் பாடியவன் ஆழ்வார்க்கடியான் நம்பிதான் இல்லை ஆழ்வார்க்கடியானுடைய தலை பாடியது அந்த தலை மட்டும் பலிபீடத்தில் வைக்கப்பட்டிருந்தது இந்த காட்சியை பார்த்து சகிக்காமல் வல்லவரையன் திரும்பினான் தூணில் முட்டிக்கொண்டான் கனவு கலைந்தது கண்கள் திறந்தன ஆனால் கனவையும் நனவையும் ஒன்றாகப் பிணைத்த ஒரு காட்சியை அவன் காண நேர்ந்தது அவன் படுத்திருந்த இடத்துக்கு நேர் எதிர்ப்புறத்தில் கடம்பூர் மாளிகை சுற்று மதிலின் மேலே ஒரு தலை தெரிந்தது அது அந்த ஆழ்வார்க்கடியான் நம்பியின் தலைதான் இந்த தடவை அது கனவல்ல வெறும் பிரமையும் அல்லவென்பது நிச்சயம் ஏனென்றால் எத்தனை நேரம் பார்த்தாலும் அந்த தலை அங்கேயே இருந்தது அது வெறும் தலை மட்டுமல்ல தலைக்கு பின்னாலே உடம்பு இருக்கிறது என்பதையும் எளிதில் ஊகிக்கக்கூடியதாயிருந்தது ஏனென்றால் ஆழ்வார்க்கடியானுடைய கைகள் அந்த மதிலோரத்தில் விளிம்பை கொண்டிருந்தது அதோடு அவன் வெகு கவனமாக மதிலுக்குக் கீழ் உட்புறத்தை உற்று கொண்டிருந்தான் அவன் அவ்வளவு கவனமாக அங்கே எண்ணத்தைப் பார்க்கிறான் இதில் ஏதோ வஞ்சக சூழ்ச்சி இருக்கவே வேண்டும் ஆழ்வார்க்கடியான் நல்ல நோக்கத்துடன் அங்கு வந்திருக்க முடியாது ஏதோ துஷ்ட நோக்கத்துடன் தீய செயல் புரிவதற்கே வந்திருக்கிறான் அவன் அவ்விதம் தீச்செயல் புரியாமல் தடுப்பது கந்தமாறனின் உயிர் நண்பனாகிய தன் கடமையல்லவா தனக்கு அன்புடன் ஒருவேளை அன்னம் அளித்தவர்களின் வீட்டுக்கு நேரக்கூடிய தீங்கை தடுக்காமல் தான் சும்மா படுத்துக் கொண்டிருப்பதா வல்லவரையன் துள்ளி எழுந்தான் பக்கத்தில் கழற்றி வைத்திருந்த உரையுடன் சேர்ந்த கத்தியை எடுத்து இடுப்பில் செருகிக் கொண்டான் ஆழ்வார்க்கடியானுடைய தலை காணப்பட்ட திக்கை நோக்கி நடந்தான் மாளிகை மேல் மாடத்தில் ஒரு மூலையிலிருந்த மண்டபத்திலல்லவா வல்லவரையன் படுத்திருந்தான் அங்கிருந்து புறப்பட்டு மதில் சுவரை நோக்கி நடந்தபோது மேல் மாடத்தை அலங்கரித்த மண்டபச் சிகரங்கள் மேடைகள் விமான ஸ்தூபிகள் தூண்கள் ஆகியவற்றை கடந்தும் தாண்டியும் சுற்றி வளைத்தும் நடக்க வேண்டியதாயிருந்தது சற்று தூரம் அபிதம் நடந்த பிறகு திடீரென்று எங்கிருந்தோ பேச்சுக்குரல் வந்ததைக் கேட்டு வல்லவரையன் தயங்கி நின்றான் அங்கிருந்த ஒரு தூணை பிடித்துக்கொண்டு தூணின் மறைவில் நின்றபடி எட்டி பார்த்தான் கீழே குறுகலான முற்றம் ஒன்றில் மூன்று பக்கமும் நெடுஞ்சுவர்கள் சூழ்ந்திருந்த இடத்தில் பத்து பன்னிரண்டு பேர் உட்கார்ந்திருந்தார்கள் பாதி மதியின் வெளிச்சத்தை நெடுஞ்சுவர்கள் மறைத்தன ஆனால் ஒரு சுவரில் பதிந்திருந்த இரும்பு அகல் விளக்கில் எரிந்த தீபம் கொஞ்சம் வெளிச்சம் தந்தது அங்கிருந்தவர்கள் அத்தனை பேரும் அந்த இரவு விருந்தின் போது அவன் பார்த்த பிரமுகர்கள்தான் சிற்றரசர்களும் சோழ சாம்ராஜ்ய அதிகாரிகளும் தான் அவர்கள் ஏதோ மிக முக்கியமான விஷயத்தை பற்றி கலந்தாலோசிக்கவே நள்ளிரவு நேரத்தில் அங்கே கூடியிருக்க வேண்டும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதைத்தான் ஆழ்வார்க்கடியான் மதில் சுவர் மீதிருந்து அவ்வளவு கூர்மையாக கவனித்துக் கொண்டு வருகிறான் ஆழ்வார்க்கடியான் மிகப் பொல்லாத கெட்டிக்காரன் என்பதில் ஐயமில்லை அவன் இருக்கும் இடத்திலிருந்து கீழே கூடி பேசுகிறவர்களை ஒருவாறு பார்க்க முடியும் அவர்களுடைய பேச்சை நன்றாக கேட்க முடியும் ஆனால் கீழே உள்ளவர்கள் ஆழ்வார்க்கடியானை பார்க்க முடியாது அந்த இடத்தில் மாளிகை சுவர்களும் மதில் சுவர்களும் அவ்வாறு அமைந்திருந்தன அத்தகைய இடத்தை ஆழ்வார்க்கடியான் எப்படியோ கண்டுபிடித்துக் கொண்டு வந்திருக்கிறான் கேட்டிக்காரந்தான் சந்தேகமில்லை ஆனால் அவனுடைய கெட்டிக்காரத்தனமெல்லாம் இந்த வானர் உலத்து வந்தியத்தேவனிடம் பலிக்காது அந்த வேஷதாரி வைஷ்ணவனை கைப்பிடியாக பிடித்து கொண்டு வந்து ஆனால் அப்படி அவனை பிடிப்பதாயிருந்தால் கீழே கூடியுள்ளவர்களுடைய கவனத்தை கவராமல் அவன் உள்ள மதில் சுவரை அணுக முடியாது அப்படி அவர்கள் பார்க்கும்படி தான் நடந்து போவதில் ஏதேனும் அபாயம் இருக்கலாம் இன்றைக்கு நாள் பார்த்து இவன் இங்கே வந்திருக்க வேண்டியதில்லை என்று சம்புவரையர் கூறியது அவன் நினைவுக்கு வந்தது இவர்கள் எல்லோரும் ஏதோ முக்கிய காரியமாக கலந்தாலோசிப்பதற்காகவே இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களுடைய யோசனையைப் பற்றி பிறர் அறிந்து கொள்வதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்பது தெளிவு அப்படியிருக்கும்போது தன்னை திடீர் என்று அவர்கள் பார்த்தால் தன் தன்பேரில் சந்தேகப்பட்டு விடலாம் அல்லவா ஆழ்வார்க்கடியானை பற்றி அவர்களுக்கு தான் சொல்வதற்குள் அவன் மதில் சுவரிலிருந்து வெளிப்புறமாக குதித்து ஓடிவிடுவான் ஆகையால் தன் தன்பேரில் சந்தேகம் ஏற்படுவதுதான் மிச்சமாகும் படுத்திருந்தவன் இங்கு இதற்காக வந்தாய் என்றால் என்ன விடை சொல்லுவது கந்தமாறனின் நிலைமையை சங்கடத்துக்கு உள்ளாக்குவதாகவே முடியும் ஆஹா அதோ கந்தமாறன் இந்த கூட்டத்தின் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறான் அவனும் இந்த கூட்டத்தாரின் ஆலோசனையில் கலந்து கொண்டிருக்கிறான் போலும் காலையில் கந்தமாறனைக் கேட்டால் எல்லாம் தெரிந்து விடுகிறது அச்சமயம் அக்கூட்டத்தாருக்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பல்லக்கு வந்தியத்தேவனுடைய கவனத்தை கவர்ந்தது ஆ இந்த பல்லக்கு பழுவேட்டரையருடன் அவருடைய யானையை தொடர்ந்து வந்த பல்லக்கல்லவா அதற்குள்ளே இருந்த பெண் ஒரு திரையை நீக்கி வெளியே பார்த்த பெண் இப்போது இந்த மாளிகையில் எந்த பகுதியில் இருக்கிறாளோ அந்த புறத்துக்கு கூட அவளை இந்த கிழவர் அனுப்பவில்லையாமே கொஞ்சம் வயதானவர்கள் இளம் பெண்களை மணந்து கொண்டாலே இந்த சங்கடம்தான் சந்தேகம் அவர்கள் பிராணனை வாங்குகிறது ஒரு நிமிஷம் கூட தங்கள் இளம் மனைவியை விட்டு பிரிந்திருக்க அவர்களுக்கு மனம் வருவதில்லை ஒருவேளை இப்போது கூட இந்த பல்லக்கிலேயே பழுவேட்டரையருடைய இளம் மனைவி இருக்கிறாளோ என்னவோ இந்த வீராதி வீரரின் தலைவீதியைப் பார் இந்த வயதில் ஓர் இளம் பெண்ணிடம் அகப்பட்டுக் கொண்டு அவளுக்கு அடிமையாகி தவிக்கிறார் அப்படி ஒன்றும் அவள் ரதியோ மேனகையோ ரம்பையோ இல்லை வந்தியத்தேவன் ஒருகணம் அவளைப் பார்த்தபோது ஏற்பட்ட அருவருப்பு உணர்ச்சியை அவன் மறக்கவில்லை அத்தகையவளிடம் இந்த வீர பழுவேட்டரையருக்கு என்ன மோகமோ தெரியவில்லை அதைவிட அதிசயமானது ஆழ்வார்க்கடியானது பைத்தியம் இந்த பல்லக்கு இங்கே தான் அவனும் சுவர் மேல் காத்திருக்கிறான் போலும் ஆனால் அவனுக்கும் அவளுக்கும் என்ன உறவோ என்னமோ நமக்கு என்ன தெரியும் அவள் ஒருவேளை அவனுடைய சகோதரியாக இருக்கலாம் அல்லது காதலியாகவும் இருக்கலாம் பழுவேட்டரையர் பலவந்தமாக அவளை கவர்ந்து கொண்டு போயிருக்கலாம் அவ்வாறு அவர் செய்யக்கூடியவர் தான் ஆனால் அவளைப் பார்த்து பேச ஒரு சந்தர்ப்பத்தை ஆழ்வார்க்கடியான் எதிர்பார்த்து இப்படியெல்லாம் அலைகிறான் போலும் இதை பற்றி நமக்கு என்ன வந்தது பேசாமல் போய் படுத்து தூங்கலாம் இப்படி அந்த இளைஞன் முடிவு செய்த சமயத்தில் கீழே நடந்த பேச்சில் தன்னுடைய பெயர் அடிபடுவதை கேட்டான் உடனே சற்று கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினான் உம்முடைய குமாரனுடைய சிநேகிதன் என்று ஒரு பிள்ளை வந்திருந்தானே அவன் எங்கே படுத்திருக்கிறான் நம்முடைய பேச்சு எதுவும் அவனுடைய காதில் விழுந்து விடக்கூடாது அவன் வடதிசை மாதண்ட நாயகரின் கீழ் பணி செய்யும் ஆள் என்பது நினைவிருக்க வேண்டும் நம்முடைய திட்டம் உறுதிப்பட்டு நிறைவேறும் காலம் வருவதற்குள் வேறு யாருக்கும் இதைப் பற்றி தெரியக்கூடாது அந்த பிள்ளைக்கு ஏதாவது கொஞ்சம் தகவல் தெரிந்துவிட்டது என்ற சந்தேகம் இருந்தால் கூட அவனை இந்த கோட்டையிலிருந்து வெளியே அனுப்பக்கூடாது ஒரேடியாக அவனை வேலை தீர்த்து விடுவது உசிதமாக இருக்கும் இதை கேட்ட வந்தியத்தேவனுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நேர்களே நீங்களே ஊகித்துக் கொள்ளலாம் ஆனாலும் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை அவர்களுடைய பேச்சை முழுவதும் கேட்டே விடுவது என்று உறுதி எடுத்துக்கொண்டார் பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள் கனவுல கூட தாம் பிறந்த குலத்து அரசுரிமையே எழுந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறான் வந்தியத்தேவன் தேவராளனுக்கு பதிலா காளி கோவில் பூசாரி கொஞ்சம் கூத்தோடு இணைந்த காட்சி கொஞ்சம் வீரநாராயணபுரத்தில் கேட்ட பாசுரம் கனவு கலையது விழிப்பு நிலை இன்னும் விறுவிறுப்பா இருந்ததை பார்த்தோம் மிகவும் சிக்கலான ஒரு நிலை மனசோட சேஷ்டை அதனால நாலு பிரிவுகளா பிரிச்சு விளக்கி இருக்காங்க ஞானிகள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் மனம் ஆசைப்படும் சித்தம் இந்த ஆசை சரியா தவறான்னு ஆராயும் புத்தி இது நல்லது செய் ஆ இது தீயது செய்யாது தீர்மானிக்கும் அகங்காரம் இதுதான் மத்த மூனையும் ஆளும் தலைவன் புத்தி எடுத்த முடிவை செயல்படுத்துறது இதுதான் சுருங்க சொன்னா சித்தம் நான் எனதுங்கிற முனைப்பில் இருக்கும்போது அகங்காரம் மேலோங்கும் பகுத்தறிவோடு இணையும் போது புத்தி மேலோங்கும் செயலோடு இணையும் தான் மனம்ங்கிற பேரு சித்தத்துக்கு கிடைக்குது இது எப்படி முடியுமோன்னு தவிப்பு மனத்தோட வேலை இதனால தான் புதிர்னு சொல்கிறோம் மனச வந்தியத்தேவனை பொறுத்தவரை பெரிய புதிர் இந்த ஆழ்வார்க்கடியான் தான் அடுத்தது கீழே நடக்கிற கூட்டம் அப்புறம் அந்த பல்லக்கு ஒவ்வொன்னா பார்க்கவிருக்கும் இப்போ சில விளக்கங்கள் வைதும்பராயர் இவங்களும் வாணத போல சிற்றரசர்கள் வேலை தீர்த்து விடுவது இந்த தொடர் இப்போ வழக்கில் இருக்கிற போட்டு தல்றதைப் போல அர்த்தம் கொண்டதுதான் மூணு பக்கமும் நெடுஞ்சுவர் குறுகலான முற்றம் இங்கே ரகசியமாக கூடியிருக்காங்க இரவு விருந்தின் போது வல்லவரையன் பார்த்த சிற்றரசர்களும் உயரதிகாரிகளும் இந்த நடுநிசி கூட்டத்தோட நோக்கம் பற்றி அவன் தெரிஞ்சுக்கிட்டான்னு தெரிஞ்சிட்டா அவன் தீந்தான் இந்த நிலையில அவன் சித்தத்துல அகங்காரம் மேலோங்க போகுதா புத்தி மேலோங்க போகுதா பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள் வாசித்தவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள் படைப்பு சென்னை வானொலி நிலையம் Hors ?